விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்காங்களே, மிக அற்புதமான மனிதர்கள். ஏன்னா இவங்களுக்குள்ள வந்த சந்தேகத்தை இவங்க பெருசாக்கிட்டு நாலு பக்கமும் தேடி பார்த்துட்டு கிடைக்கலன்னா யாரா மாட்டுவான்னு பார்த்தா ஒன்று வைத்தியர் மாட்டுவார், இல்லை ஜோசியர் மாட்டுவார். ஏன்னு கேட்டால் இவங்க பிறருக்கு உதவி செய்கிறதுல தானே இருக்காங்க, தனக்கு தானே உதவி செய்கிறது இல்லையே. தன்னோட குடும்பத்திற்காக செஞ்சுட்டு அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மதிக்கலன்னுவாங்க, நண்பர்களுக்காக செஞ்சுட்டு அவங்க யாரும் மதிக்கலன்னுவாங்க. நீங்கள் எங்கேயாவது போய் வட்டிக்கு விட்றாங்க, இல்லை சீட்டு பிடிக்கிறாங்க, இது மாதிரி சிக்கல்லாம் மாட்டினீங்கன்னு வச்சுங்க, பெண்ணால் பாதிப்பு ஏற்பட்டு நீங்கள் மண்டை பிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒரு முதல் பிள்ளை வந்து பொம்பளை பிள்ளையா பிறந்திருந்தா அந்த குடும்பத்தை சரியாக நீங்கள் நடத்திட்டு வந்துடுவீங்க. எடுத்தோன்னே ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்குதுன்னா அது ஒரு விதமாக இருக்கும். அந்த பிள்ளைய வளர்த்து நல்லா ஸ்டடி பண்ண பிறகு பாதிப்பு வரும், இல்லைன்னா வளர்க்கறதுக்கு முன்னாடியே பாதிப்பு வரும். இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா உங்களோட பூர்வீக புண்ணியத்தை பொறுத்து தான். ரெண்டுக்கும் அஞ்சுக்குடைய குரு உங்களுக்கு எங்கே இருந்தான்? போன ட்ரிப்பு எட்டில் இருந்தான், இப்போ ஒன்பதுக்கு வந்திருக்கான். அற்புதமாக இருக்கான். ஆனாலும் உங்களுடைய கவனத்தை அற்புதமாக கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கான். குரு என்பது என்ன? உங்களுடைய அப்பா தான். உங்கள் அப்பா செஞ்ச தான தர்மங்கள், அவங்க செஞ்ச அறிவுரைகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க கொடுத்தாங்களோ அதை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அடைஞ்சிங்களோ அதனால தான். சில பேருக்கு தகப்பன் இருக்கிற வரை முன்னேறவே முடியாதுங்க. அப்படிப்பட்டவங்களும் இதில் மாட்டிக்கிட்டாங்க, பாதகாதிபதினு வந்து மாட்டிடுவாங்க. அதே நேரம் சில பேருக்கு தகப்பனாருக்கு பின்னு தான் வாழ்க்கையே இருக்குன்னு இருக்கும். சில பேருக்கு தகப்பனார் வார்த்தையை நீ தடைப்பட்டுட்டீன்னா நீ வளர முடியாதுன்றதும் இருக்கும். இது எல்லாமே உங்களுடைய ஜாத கணக்கை வச்சு தான் நாங்கள் பேச முடியுமே தவிர பொதுப்படையான விஷயத்தில் பேச முடியாது. பேசுவதற்கு சரியாக வராது, தப்பாக வரும். ஆகையினால உங்கள் வயசுக்கு ஏற்றது போலவும் உங்கள் குடும்ப விருத்திக்கு ஏற்றது மாதிரியும் உங்கள் குலதெய்வத்துக்கு ஏற்றது மாதிரியும் அந்த சூழ்நிலை மாறுவதை நாங்கள் உணர்த்துவோம். நீங்கள் உணர்வீங்க, நீங்கள் வளர்ச்சி அடைவீங்க. முதல்ல அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் பார்த்து உன் உடலின் கூறுகள் எப்படி இருக்கு, உன் உடம்பு உன் உடம்புல இந்த இடத்துல இதுதான் பண்ணும். வெட்டுக்காயம் படுனா வெட்டுக்காயம் படும். அவன் வந்து மோதினானா இல்லை நீ வந்து மோதினியா? ஒரு சாதாரண ஒரு மரத்துல காற்று ஆடிக்கிட்டே இருக்கு. நான் சொல்றேன், டேய் பக்கத்து வீட்டு சண்டை வரும் பத்திரமா இருறான்னு சொன்னேன். ஒன்றும் இல்லைங்க. நான் என்னன்னா இவங்க வீட்டு கொய்யா மரத்தில் இருக்க அணிலானது என்னன்னாக்கா இங்கே கொய்யா காயை தின்னுட்டு இவங்க வரும்போதெல்லாம் அந்த மரத்தோட வழியில ஏறி போயிடும். இதை பார்த்துட்டு அந்த மரத்தை வெட்டலான்னு சொல்லிட்டு இவன் போய் அந்த மரக்கிளைய போய் வெட்டுறான். மரக்கிளையை வெட்டும் போது என்னன்னா அந்த மரக்கிளைக்கு வெட்டிக்கிட்டு இருக்கிறான், அடி கிளை புட்டுக்கிட்டு கீழே விழுந்துருச்சு. அன்னைக்கு கட்டுப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்கிருந்து எனக்கு ஃபோன் அடிக்கிறான்.
என்ன சாமி என்ன? டே செவ்வாழா கொய்யா பழம் அதை திங்கிறது ஒரு ராமருடைய அவதாரம் உள்ள ஒரு அணில் வந்து சாப்பிட்டுச்சு. தர்மத்தில் அவ்வளவு ஞானமெல்லாம் பேசுகிற ஆஞ்சநேயர்லாம் வச்சு வழிபடுற அந்த கொய்யா பழத்தை தின்னுட்டு போட்டுமாடா, உன்னோட கர்மெல்லாம் தொலைன்னு தானே அவ்வளோ விளக்கம் சொன்னேன். இல்லை சாமி, அது ஒரு பழத்தை கூட வைக்கிது, நான் பூஜைக்காக பறிக்கிற பழத்தெல்லாம் எச்சம் பண்ணிருச்சு. ஏன்னா நீ படைக்கிறது சரியில்லை, அதனால அவரே அந்த அவதாரத்தில் வந்து அதை தின்னுட்டு போறாரு. விட்டா என்னன்னா சாமி இப்போ நான் என்ன செய்யணும்னா, நீ எங்கடா இருக்கேன்னா ஆஸ்பத்திரியில் இருக்கேன்றான். என்னடா செஞ்சேன்னு கேட்டான், அந்த மரத்துக்கும் என் மரத்துக்கும் இடையில ஒரு கிளை இருந்தது. அந்த கிளையை வெட்டுறதுக்கு போனால் அடிகளை புட்டுக்கிட்டு விழுந்து என் கால் முறிஞ்சு போச்சுன்ட்டான். அப்போ கர்மா வரணும்னா நீ எப்படி இருந்தாலும் வரும், எப்படியாவது. இப்போ பாரு, நல்லா இருந்த வேலை கட்டு ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டு கேட்கலாம். அப்போ நம்ம விளக்கம்லாம் சொல்லிட்டோம். எல்லா விளக்கமும் சொன்ன பிறகு நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், நான் பண்ணலை, நல்லா தான் இருந்தான். சாமிக்கு படைக்கிறதுல அவ்வளோ அக்கறை, சாமிக்கு படைக்கிறது அது எச்சம் பண்ணிட்டே அண்ணா, ஏன் அவரே வந்து அந்த அவதாரத்தில் வந்து அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாமே, அது ஏன் உனக்கு விட்டு ஒரு உயிர் ஒரு அந்த உயிரை அதுக்கு வேண்டியது அதை எடுத்துக்கிறதுக்கு உனக்கு ஏன் அனுமதி கொடுக்க முடியல? ஏன்னு கேட்டா சுயநலம். சுயநலம் எங்கேருந்து வருதுன்னா அந்த கர்மாவை சார்ந்து வருது. அப்படி வரும்போது இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு திடீர் திடீர்னு சம்பவங்கள் மாறுங்க. இவங்களால என்னங்கன்னா சரியா எல்லாம் கரெக்டாக செய்வாங்க. அப்பப்போ அழுது தொலைப்பாங்க. இவங்க அப்பப்போ அழுதுகிட்டே இருக்கணுங்க, அழுவ விட்டுக்கிட்டு தாங்க இருக்கும். நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு உள்ளது. அது இப்போ ராகு வேற வந்து உட்காந்துருக்கானா, இப்போ சனி வேற வந்து வக்கரத்துலேருந்து வக்கர நிலையில இருக்கா, விடுவானா அவன்? வக்கர நிவர்த்தி ஆயிடும், பிரச்சனை போகும். ஆனால் பழைய பிரச்சனை உங்களை சுற்றி இருக்கும். அந்த பிரச்சனை இருந்துதா இல்லையான்றது உங்கள் ஜாதக பலனை வச்சு தான் சொல்ல முடியும். உங்கள் date of birth, time of birth, place of பர்த்துக்குள்ளே தான் அவ்வளோ விஷயம் இருக்குது. அதை சரி செய்வது யாருன்னா பரிகாரத்தின் மூலமாக. தெய்வங்கள் படி செய்ய முடியாது, தெய்வங்கள் எல்லாம் இருக்குது. நீ சரியான முறையில் அந்த தெய்வத்தை அணுகினால் அது என்ன செய்யணும், உனக்கு ஆறுதலை தரும். ஆறுதல் தந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் சாமி கிட்ட இல்லை, அசாமியாகிய உன்கிட்ட தான் இருக்கு. நீதான் உலகத்தை ஆளக்கூடியவன், உன் உயிரை ஆளக்கூடியவன், உன் உடலுக்கும் உயிருக்கும் சொந்தக்காரன் நீதான். ஏன்னு கேட்டா இறைநிலையில படைச்சிருச்சு, படைச்சதை நீ அனுபவிக்கணும். படைக்கும் போது அந்த அனுபவிக்கிறத ஆசை, பேராசை, நிராசை இப்படி பல நிலையில போய் மாட்டி ஆணாசை பெண்ணாசைன்னுலாம் சொல்றது மாதிரி நீங்க எந்த ஆசையில சிக்கிறீங்க, மண்ணாசை பெண்ணாசை எதுல சிக்கிறீங்களோ அதற்கு ஏற்றா போல்தான் நீதி தேவனுடைய தர்மம் உன்னை நின்று தலைகாக்கும். ஆனால் இடைவிடாது புண்ணியம் செய்த புண்ணிய ஆத்மாக்களும் இந்த விருச்சிக ராசியில் ஏராளம் ஏராளம். அப்படிப்பட்ட ஆன்மாக்கள்லாம் எங்களோட பகிர்ந்துக்கும் போது பார்த்தா அவ்வளவு பெரிய சாதனைகள்.
ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட முடியாது, நூறு பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருப்பான். விடுப்பா அந்த ஆளுக்கு சாப்பாடு இல்லாத நிற்கிறான்ப்பான்னு தான் சொல்லுவானே தவிர, சாமி நீ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்கன்னா சாப்பிட மாட்டான். அப்படிப்படிய புண்ணிய ஆத்மாக்கள்லாம் இருக்காங்க. விருச்சிக ராசின்னா சும்மா நினைக்காதீங்க. ஆனால் எந்த இடத்துல தடுமாற விட்டாங்கன்னா அவங்கள அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரியான வழியில திறமையா போகலாம். அதுக்கு இந்த கோச்சார பலன் உதவி செய்யும். அந்த இடத்துல இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க, அதை நீங்க உணரணும். அப்படி உணர்ந்து உயர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் நாள் சனிக்கிழமை சதய நட்சத்திரம் சிறப்பாக கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆங்கில மாதமாகிய நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கின்றது, மலர்கின்றது. தொழில் முக்கியம்னா கண்டிப்பா பன்னெண்டு பதினொன்னுல வந்து கால பைரவ அஷ்டமி. ஓம் கால துவஜாய வித்மிகி சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதயாத்னு சொல்லுவாங்க. அந்த காயத்ரி மந்திரத்தை காலையில நூத்தி எட்டு, சாயந்தரம் நூத்தி எட்டு மிளகு தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறுல பைரவர் போய் நீங்க கும்பிடுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். செவ்வரளி மாலை வாங்கி போடுங்க, ஜம்பிங்கி மாலை பியூர் நெய் வாங்கி ஊத்துங்க, விளக்கெல்லாம் போட வேண்டாம். கற்ப கிரகத்துல என்ன நெய் வாங்கி ஊத்துங்க. கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. முதல் அர்ச்சனை சுவாமி பேருக்கு, அப்புறம் மத்த உங்க பேருக்கு. அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா கால பைரவஷ்டமி தொழிலுக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, கர்மத்துக்கு அதிபதி, அதனால எல்லாத்துக்கும் அதிபதி கால பைரவர் தான். அடுத்து நாம் காண இருப்பது விருச்சக ராசி. நவம்பர் மாதத்துல விருச்சக ராசி நேயர்களுக்கு மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய, மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, மிகவும் செல்வாக்குக்கு உரிய, மிகவும் அசரீரியாக இருக்கக்கூடிய, மிகவும் வைத்திய செலவுகளுக்கும் இருக்கக்கூடிய ராசி தான் விருச்சக ராசி. ஏன்னா இந்த அதிசார குரு இப்பதான் உங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்வுக்கு வந்திருக்கார். இந்த அதிசார குரு உங்களை அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார். அப்ப நிச்சயமாக இதுக்கு முன்னாடி பார்க்கல. இந்த பதினெட்டு பத்துல இருந்து இந்த மாசம் டிசம்பர் வரை, இந்த ஆண்டு ரெண்டு வரையுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நல்ல சுபிட்சமான மங்களகரமான, எந்த முடிவு எடுத்தாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய முடிவு, எந்த முடிவு எடுத்தாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய முடிவாகத்தான் மாறும். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க ஐயா, அந்த தொழிலை ஆரம்பிச்சு இதுவரையும் ஒரு லாபம் வரலையா. அதன் லாபம் வேண்டாம் ஐயா, நட்டம் இல்லாமல் இருந்த போதுங்கய்யா, லேபருக்கும் வரலையா, இபி சார்ஜும் வரலையா, ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் கட்ட முடியலையா, இதை நான் என்னையா செய்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிப்பட்ட நிலைமை உள்ளவங்களுக்கு இந்த விருச்சக ராசிக்கு இப்போது கொஞ்சம் ஒரு உயிர் ஊட்டத்தை கொடுக்கும்.
ஒரு உயிர் ஊட்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா கண்டிப்பாக குரு பார்க்கறதுனால அந்த பாவகத்தன்மையை மாற்றாம கொடுக்கும். அந்த குரு பாவகத்தன்மையை மாற்றாம கொடுக்கக்கூடிய நேரம் இந்த விருச்சக ராசிக்கு இப்போது. எனவே தயவு செய்து இந்த நவம்பர் மாசத்துல உங்க ராசிநாதன் உங்க வீட்டுக்கு வந்துடுவார். ஒரு வாரத்துக்குள்ள உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்ப நவம்பர் பத்தாம் தேதிக்குள்ள உங்க வீட்டுக்கு செவ்வாய் வந்துடுறாரு. அப்ப வரும்போது நீங்க என்ன செய்ய வேண்டும்? ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ஐஎஃப்எஸ் சம்மந்தப்பட்டது, ஐஏஎஸ் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் சம்மந்தப்பட்டது, வைத்திய செலவுகள் சம்மந்தப்பட்டது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். என்னதான் குரு பார்த்தாலும் நாலு ஆப்ரேஷன் செய்கிறத குரு பார்த்துட்டா ஒரு ஆப்ரேஷனில் முடிஞ்சு போயிடும். ஒரு ஆப்ரேஷன் செய்கிறத குரு பார்த்துட்டா அந்த ஆப்ரேஷன் இல்லாமல் மருந்து மாத்திரையில் சரியாயிரும், சால்வ் ஆயிரும். அப்படி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு வரப்பிரசாதமான மாதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. விருச்சகராசி நேயர்களுக்கு என்ன உங்களுக்கு வேண்டிய தொழில், வெளிநாட்டுக்கு போங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுங்க, கல்வி சம்மந்தப்பட்டது பண்ணுங்க, விவசாயத்தை பண்ணுங்க, விவசாயம் சம்மந்தப்பட்டது பண்ணுங்க, கல்வி விவசாயம் சம்மந்தப்பட்டங்க, ஆராய்ச்சி, கல்வினா ஆராய்ச்சி அறிவு. இந்த இடத்துல கல்விங்கிறத விட ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட அறிவு, இதெல்லாம் பண்ணும்போது உடல் ரீதியான பாதிப்புகள், போராட்டமான விருச்சக ராசிக்கு எப்போதுமே ஒரு போராட்டம். சார் போராட்டம் இருந்தால் தான் அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு மாற்று கருத்தோடு நம்ம வெளியே வர முடியும். க கஷ்டம் இல்லாமல் எதையும் அனுபவிக்கக்கூடாது. அப்போ அந்த போராட்டத்துக்குரிய ராசி மட்டும் இல்லை, ஆராய்ச்சி அறிவுக்குரிய ராசி. அடமண்டு ஜாஸ்தி விருச்சகத்துக்கு பாருங்க, அடமண்டு ஜாஸ்தி. எப்போதுமே பிடிப்பு இருக்கும், எப்போதுமே ஒரு உணர்வுகள் இருக்கும். ஏன்னா ஜலராசி எப்போதுமே வெளிநாட்டுக்கு போகணும், சம்பாதிக்கணும், அந்த நோக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதில் மா எந்த விதமான சுணக்கமும் இல்லை. அம்மாவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள், அம்மாவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். விருச்சக ராசிக்காரங்களுக்கு சந்திர நீச்சம். அப்போ நீச்சமாக இருக்கும்போது நல்ல ரெண்டாவது விசாக சாரமாக இருந்தால் கொஞ்சம் பரவாயில்லை, கேட்டை சாரமாக இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்லை, அனுச சாரமாக இருந்தால் ரொம்ப கவனமாக உடல் ரீதியாக அவங்க உடம்புலையும் பாதிப்பு வரும், அம்மாவுக்காகவும் பாதிப்பு வரும். இந்த அனுச நட்சத்திரம் விருச்சக ராசி. அது மட்டும் இல்லை, முதுபெரும் தலைவர்கள், பழம்பெரும் பழம்பெரும் தலைவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி ஆட்சி செய்யக்கூடிய ராசி விருச்சக ராசி. எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கும். அது கீழ் நிலைமை இருந்தாலும் சரி, மேல் நிலைமை இருந்தாலும் சரி. விவசாயம் தண்ணி விட்டப்பாடுன்னு சொல்கிறாங்கல்ல, விவசாயத்துக்கு எங்கே பாருங்க, நீங்கள் விவசாயம் ஜலம் போய்கிட்டே இருக்கும். வெளிநாடு எங்கேயாவது நீங்கள் என்னதான் கட்டி வச்சாலும் வீட்டில் இருக்க மாட்டீங்க, வெளிநாடு தான் போகணும்.
வெளிநாட்டுக்கு தான் போய் ஆகணும். அப்படிப்பட்ட ஜலராசி உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, நிச்சயமாக இந்த உங்களுடைய ஒரு பத் ஒரு வாரத்துக்கு இந்த முப்பது நாள் நவம்பர் முப்பதுல ஒரு பத்து நாள் தான் உங்க வீட்டுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். உங்க ராசிநாதன் வீட்டுக்கு வந்துடுவாரு. நிச்சயமாக சமசப்தம ராசி நல்லா இருக்கும். குரு வேற அஞ்சாம் பார்வை பார்க்குறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று தான் நான் சொல்லமே ஒழிய, நிச்சயமாக உங்க குழந்தை பாக்கியம்னாலும் சரி, திருமணமானாலும் சரி, நான் விருச்சகத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திருமணம் ஆகாதவங்க விருச்சக ராசியில நிறைய இருக்காங்க, கும்பத்திலையும் விருச்சகத்திலையும். அப்படிப்பட்டவங்க ஒரு முறையாவது விஸ்வரூப தரிசனம் ரங்கநாதர் கோயில், திருச்சி ரங்கநாதர் கோயில் போய் பண்ணிட்டு வாங்க. அதுக்கடுத்தது முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசு கல்யாணம் ஆகலை ஆகலைன்னு சொல்றதை விட திருமணஞ்சேரி என்ற திருத்தலத்துல போய் ஒரு மாசத்துக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு குடித்தனம் இருந்துருங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு பேசாம வாடகை கொடுத்தா அங்கேயே இருந்துருவோம். டெய்லி அர்த்தசாம பூஜையை பார்க்குறோம். இதை விட இன்னைய சோதனை உங்களுக்கு, இதை விட என்ன வரப்போகுது? ஒரு விஸ்வரூப கல்யாணம், விஸ்வரூப அது திருமணம் நீண்ட நாட்களை தடைபெற திருமணத்திற்கு விஸ்வரூப தரிசனம் நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு வந்து திருமணஞ்சேரியில் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் இருந்து டெய்லி நைட்டில் போய் அந்த அர்த்தசாம பூஜையை நீங்கள் பாருங்க. நிச்சயமா திருமணம் கைகூடி வரும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அதே போல வடக்கு முகமுள்ள அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. வடக்கு மூல அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அது கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆஞ்சநேயரை மறந்துடாதீங்க. சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு சனிக்கிழமை, இருபத்தோரு சனிக்கிழமை, இருபத்தொன்னோட இருபத்தி மூணு போங்க. அப்போ இருபத்தி மூணு சனிக்கிழமை ஸ்ரீராம் ஜெயராம் எழுதுங்க. கண்டிப்பாக ஒரு டைரியில் எழுதுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவை. குழந்தை பாக்கியம்னா தயிர் தயிர் வடை கொடுங்க, தயிர் சாதம் கொடுங்க குழந்தை பாக்கியத்துக்கு. பிள்ளைகள் படிக்கணும் தேன் அபிஷேகம் பண்ணுங்க. தொழில் விருத்தி வேணும்னு சொல்லி சொன்னால் வெத்தலை மாலை போடுங்க, துளசி மாலை போடுங்க. கண்டிப்பாக ஒரு வரப்பிரசாதமாக ஆஞ்சநேயரை நல்லா கும்பிட்டு வந்தா தொழில் விருத்தி உங்களுக்கு நிறைக்கும். வெளிநாட்டுக்கு போகலை, எங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்குன்னு நேரம் வரல, வெளிநாட்டுக்கு போய் திரும்பி வந்துட்டோம், நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்தோம், இப்போ இங்கே வந்துட்டோம், மறுபடியும் நாங்கள் எப்போ வெளிநாட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறவங்க ராகு திசையோ சந்திர திசையோ கேது திசையோ நடக்கும் பொழுது நிச்சயமாக சந் உங்களுக்கு அந்த சந்திர திசை புத்தியோ ஏதோ ஒரு சர்ப்ப ச ஒரு சர்ப்ப கிரகங்கள் வரும்போது வெளிநாட்டுக்குரிய யோக பலன் நிச்சயமாக உண்டு. ஆஞ்சநேயர் வழிபாடை கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க.
விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாசம் சாதகமா இருக்குமா அல்லது பாதகமா இருக்குமா அப்படின்னு பார்த்தா, அதாவது நூறு சதவீதம்ன்றதை விட இருநூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே இந்த மாசம் ஆட்சியா வந்திருக்கிறார். ஆட்சியிலனா தன் சொந்த வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கிறார். அப்ப இந்த நவம்பர் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டுல ஆட்சியா வரக்கூடிய காலம் அற்புதமான காலம். எந்த கிரகமா இருந்தாலும் தன் வீட்டுக்கு வரும்போது அவர் நல்லது மட்டும்தான் பண்ணுவார். அப்படி உங்க ராசிக்கு அதிபதி உங்க வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா இதுல முதல்ல என்ன தீரும்னா கடன் பிரச்சனை தீரும். நூறு சதவீதம் கடன் பிரச்சனைகள் தீரும். கடன் கட்டி வெளியில வரத்துக்கு உண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பு தராரு. ரொம்ப நாளா இது வித்தாதான் நான் சமாளிக்க முடியும், இது விற்கணும்னு நினைக்கிறேன் விற்க முடியல, இது அழிச்சா நான் மேல வரலாம்னு நினைக்கிறேன், மொத்தத்துல ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு நினைச்சா பண்ண முடியல, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கு சாமி அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாமே நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீதம் செவ்வாய் உங்க ராசியில உட்கார்ந்துருக்கிற காலம் இந்த மாதம் முப்பது நாளுமே உங்களுக்கு சூப்பரா தான் இருக்க போகுது. இதுல மாற்றமே இல்லை. இது போக பாத்தீங்க அப்படின்னா அதாவது குரு பகவான் அதிசாரம் வாங்கி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வந்த குரு பகவான் ஐந்தாவது பாவகமா உங்க ராசி தான் பாக்குறாரு. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. குரு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசி ஐந்தாவது இடமா பாக்குறாரு. எல்லா ராசிக்குமே ஒரு கிரகம் உண்டு, பார்வை உண்டு. குருக்கு அஞ்சு ஏழு ஒன்பது ஐந்தாம் இடமா உங்க ராசி தான் குரு பாக்குறாரு. புத்திர ஸ்தானத்தை பாக்குறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாரு. பூர்வீகத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும், பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்னா சேரும். புத்திர செல்வம் இல்லாத குழந்தை பாக்கியம்ன்றது ஆயிர காலத்தை பயிருன்னு சொல்லுவாங்க. அந்த புத்திர பாக்கியம் இல்லாம தவிழ்ச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருக போகுது, புத்திர தடைகள் விலக போகுது. ஏன்னா புத்திர பாக்கியம் வந்து குரு உங்க ராசி தான் பாக்குறாரு. அப்ப பூர்வ புண்ணியத்துல சொந்த பந்தத்துக்குள்ள இருக்கிற சங்கடமும் சரியாகுது, புத்திர தடைகளும் விலகுது, புத்திர செல்வங்களும் உங்களுக்கு பெருகுது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அடுத்தபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடம், அதாவதுன்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் ஏழாம் இடம் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து இப்ப பத்த பதினொன்னாம் இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைஞ்சு உங்களுக்கு வேலை செய்யாத இருந்தார். ஏன்னா பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம், நல்ல இடம். ஆனா சுக்கிரன் போய் நீச்சம் அடைஞ்சதுனால உங்களுக்கு அந்த இடத்துல வேலை செய்யல இல்லையா, அடுத்த கட்டத்துல வேலை செய்வார். அப்ப இந்த மாசம் ரெண்டாம் தேதி என்ன பண்றாருன்னா சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கே வர்றார், துலா ராசிக்கே வர்றார். அப்படி துலா ராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு ரெண்டாம் தேதியில இருந்து, அதாவதுன்றது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அந்த இருபத்தி நாலு நாள் இருக்கு இல்லையா, அவர் தன் சொந்த வீட்டிலேயே உட்காருவார், ஆட்சியே உட்காருவார்.
உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல நீச்சம் அடையும் போது, ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை, பேங்க் எதுவுமே இல்லை, எதுவுமே பணம் பரிமாறத்தை எதையும் கட்ட முடியல, அப்ப இன்னைக்கு சண்டே கட்ட முடியல, மண்டே கட்டிக்கலாம், அந்த மாதிரி. அப்ப பதினொன்னாம் இடத்துல இருந்து நடக்காத விஷயங்கள் பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் ஆட்சியை வந்து உட்காரும் போது அந்த வேலை வாய்ப்புகள் நிச்சயமா நடக்கும். அப்ப உங்களுக்கு மூணு விஷயங்கள் என்ன, உங்க ராசியாதிபதி செவ்வாயும் உங்க வீட்டுல ஆட்சியை உட்கார்ந்து இருக்கிறாரு. அதே மாதிரி குரு பகவான் அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு வந்து உங்க ராசிக்கு ஐந்தாவது பாவகமா பாக்குறாரு. அப்ப இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் சுக்கிரன் தன் சொந்த வீட்லயே வந்து உட்கார்றாரு. இப்ப இருபத்தி நாலு நாளைக்கு வாகன யோகம் உண்டு, தொழில் மாற்றங்கள் ஏற்படும், கடன் பிரச்சனைகளை தீரும். அது போக மன அழுத்தங்கள் கண்டிப்பா குறையும். பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்றதுக்கும் பழக்கம் இல்லாத பாதையில பயணம் பண்றதுக்கும் கண்டிப்பா ஒரு வித்தியாசம் இருக்கு. நிச்சயமா உங்களுக்கு வளர்றதுக்கு உண்டான பிராத்தம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. இது நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அதாவது வந்து சுக்கிரன் ஆட்சியை வரக்கூடிய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அழகுக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே நல்லா இருக்கும். மீன் வளர்ப்பு, ஆர்டிஸ்ட், அதாவது பெயிண்டிங் வேலை, கட்டட வேலை, கபோர்டு ஒர்க்கு, வீடு கட்டி தர்றது, பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க, துணிமணி தைக்கிறவங்க, அதாவது ஒரு நகைக்கடையில வேலை செய்யறவங்க, அதாவது அழகுக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்யறவங்க சொல்லிட்டே போலாம். அந்த மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு எல்லாமே இந்த மாசம் அற்புதமா இருக்குது. ஒரு விஷயம் நான் தாங்க டெக்கரேஷன் பண்றேன், ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்ற எல்லாத்துக்குமே இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறாரு, செவ்வாய் ஆட்சியா இருக்கிறாரு, குருங்க ராசியை பார்க்கிறாரு. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா தான் இந்த மாசம் இருக்க போகுது. அப்ப இதை தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து பார்க்கும்போது பதினொன்னாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதியிலிருந்து பதினொன்னாம் தேதி வரைக்கும் கடகராசியில இயல்பு நிலையிலிருந்து உங்க ராசி பார்க்கிறாரு. பதினொன்னாம் தேதிக்கு மேல முப்பதாம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைஞ்சு பார்க்கிறாரு. அப்ப என்ன பண்றாருன்னா முதல்ல பாத்தீங்க அப்படின்னா அறுபது சதவீதம் வளர்ச்சி கொடுக்கிறவரு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது சதவீதம் வளர்ச்சி கொடுக்கிறாரு. வக்ரம் அடைஞ்சு பார்த்தா கூட அவர் வந்து கட்டான்றது எங்க வந்திருக்கிறாரு, அதிசாரம் வாங்கி தானே வந்திருக்கிறாரு. நிச்சயமா அதனால உங்களுக்கு பலன்கள் கொடுக்கதான் செய்வார். இப்படி இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. புத்திர பாக்கியத்துல போய் சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. உங்களுக்கு எப்பயுமே புத்திர புத்திரக்காரகன் யாருன்னா குரு தான். அந்த குருவுடைய வீட்டுல தான் சனி பகவான் கூட உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்ப வக்கரம் அடைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறாரு இல்லையா, அதனால உங்களுக்கு வந்து பார்த்தா சனி பகவான் கூட உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை ஹெல்ப் பண்றாரு. நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் இல்லை, எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. எங்க ஒரு விசேஷத்தை நல்லது கட்டத்துக்கு போனாலும் உங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு எவ்வளவு வாரிசு இருக்குன்னு தான் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுக்குற இடத்துல எல்லாம் இப்ப உங்களுக்கு அற்புதமான கிரகங்கள் வந்திருக்கிறதுனால உங்க சுய ஜாதகத்துல ஐந்தாம் பாவகம் மட்டும் நல்லா இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. அஞ்சாம் பாவகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா சொல்றேன் உங்களுக்கு புத்திரஸ்தானம் இந்த மாசம் கண்டிப்பா கொடுக்கறது நிறைய வாய்ப்பு உண்டு.
புத்திர பாக்கியம் இல்லாம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல்ல போய் இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்க, நாட்டு வைத்தியம் மூலியமா பார்த்துட்டு இருக்கிறவங்க, டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க, அதுக்குண்டான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா குரு தான் புத்திரக்கார புத்திர பாக்கியத்தை கொடுக்குறவரு. அவரே உங்க ராசி பார்க்கிறாரு. நிச்சயமா உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும், நிச்சயமா நல்ல வளர்ச்சிகள் உண்டு. அப்ப இது போக உங்களுக்கு புதன் பகவான் இப்ப பொதுவா எங்க இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசியில தான் புதனே இருக்கிறார். கல்விக்காரகன், ஞானக்காரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன் யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவான் யாருன்னா சூரியனோட, அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது புதன் பகவான் உங்க ராசிக்கு அதிபதி, அதாவது செவ்வாய். அந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய பேரன் சொல்லுவாங்க. சூரியனுடைய பேரன் தான் செவ்வாய். அவரு தான் உங்க ராசிக்கு அதிபதி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் இருநூத்தி பதினாலு டிகிரியில விருச்சக ராசியில, அதாவது உங்க ராசியில இன்னைக்கு வந்து விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி உங்க வீட்டுலதான் உட்கார்ந்துருக்கிறார். குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி உட்கார்ந்துருக்கிறாரு. அது போக குருவுடைய பார்வையும் உங்க ராசி பார்க்கிறாரு. இது மாதிரி பாக்கியமெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? இதெல்லாம் நிச்சயமா இது மாதிரி மீண்டும் உங்களுக்கு அடுத்தபடி நடக்கணும்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட ஆகும். அடுத்தது இதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் உங்க வீட்டுல இருந்து உட்காரணும்னா இதெல்லாம் ஒரு அற்புதமான காலம். அதே மாதிரி மனிதர்கள் போலவே கிரகங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம நட்சத்திரம் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்க விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்துலதான் இந்த செவ்வாயே பிறந்திருக்கிறார். உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி பிறந்தோம் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி குருவோட பிறந்த நட்சத்திரவங்க, இப்ப குரு பிறந்த நட்சத்திரம் பார்த்தா பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் பிறந்தது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. அது போக புதன் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். நமக்கெல்லாம் ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அது போல கிரகங்களுக்கும் நட்சத்திரம் உண்டு. உங்க ராசியாதிபதி செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், குரு பிறந்தது பூச நட்சத்திரம், சனி பிறந்தது ரேவதி நட்சத்திரம், புதன் பிறந்தது அவிட்ட நட்சத்திரம். ஏன்னா இது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி. அவர் எந்த நட்சத்திரத்துல பிறந்தாங்களோ அவருடைய திசாபுத்திகள் உங்க ஜாதகத்துல நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா நிச்சயமா சொல்றேன் உங்களுக்கு அற்புதமா இருக்கும், நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருப்பாரு. முதல்ல அது உங்க ஜாதகத்துல பாருங்க. இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் இடம் உங்க, அதாவதுன்றது விரு துலா ராசியில் இருக்கிறார் இல்லையா. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா அடுத்தது பதினாறாம் தேதி உங்க வீட்டுக்கு தான் வராரு. அப்ப சூரியன் நெருப்பு ராசி, சூரிய பகவான் துலா ராசியில நீச்சமா இப்ப இருக்கிறவரு. அடுத்தது என்ன பண்றாருன்னா பதினேழாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி நைட்டு சூரியன் வந்து உங்க விருச்சிக ராசியில வந்து உட்காந்துருவாரு. அப்ப மாத பலன் கொடுக்கிறவர் யாருன்னா சூரியன், நெருப்பு ராசி. அப்ப அந்த சூரியனே உங்க ராசியில வந்து உட்கார்றதுனால நிச்சயமா பதினேழாம் தேதியிலிருந்து அதுக்கு மேல நிச்சயமா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அந்த நிறைய விஷயன்றது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த விளையாட்டுத்துறையில நான் ரொம்ப ஸ்போர்ட்ஸ் லைன்ல இருக்கிறேங்க, எனக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா? கலைத்துறையில நான் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா? அரசியல் எனக்கு ஏதாவது இறங்கி வேலை செஞ்சா எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா? இந்த மாதிரி எல்லாம் ஒரு கலைநயத்தோட ஒரு வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் நிச்சயமா ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு இன்னைக்கு ஒரு நல்ல வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். எது எப்படியோங்க, மொத்தத்துல விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு அதாவது இதுக்கு முன்னாடி நீங்க வந்து சாதிக்கிற இடத்துலதான் இருந்தீங்க, சாதிக்கல. ஆனா இப்ப நீங்க சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, நிச்சயமா சாதிக்க போறீங்க. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்றதை சொல்லுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றிங்க.